Hi guys, welcome to W channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம், அதான் எங்கள் அப்பா வந்து சவுத் ஆஃப்ரிக்கா போகணுமோ சஃபாரிக்கு போயிருக்காரு கைஸ். இப்போ அங்கே எடுத்த வீடியோஸ் தான் கைஸ் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே பாருங்க எப்படி இருக்கு அழகா கைஸ். அங்கே பாருங்க கைஸ், ஜிராஃப் ஜிராஃப்லாம் நிறைய நின்று இருக்கு. அங்கே பாருங்க ஃபேமிலியாக நின்று இருக்கு கைஸ். உங்களுக்கும் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். இங்கே பாருங்க இது சாப்பிட்டுன்னு இருக்காங்க அவங்க லஞ்சு. இங்கே பாருங்க ஜீப்ரா வரி குதிரை அது லைனாக நிற்குது. இங்கே பாருங்க மான்கள் நிற்கிது, நிறைய மான் நிற்கிது கைஸ், அப்படி கூட்டமா காய்ஸ். இங்கே பாருங்க ஒரு பெரிய யானை பார்த்தீங்களா?
I like that baby too close to
நம்ம கார் முன்னாடி வந்து நிற்கிது கைஸ். எங்கள் அப்பா எப்போ எப்படி இருந்திருப்பான்னு தெரியல சுச்சுவேஷனு. அங்கே பாருங்க ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய யானைக்கெல்லாம் அந்த காது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது.
I can't see with
அது பக்கத்தில் பின்னாடி ஒரு குட்டியும் வந்தது, எங்கே அதை காணோம்? நான் அம்மா காட்ட மாட்டீங்களா? ம் காய்ஸ் பாருங்க எப்படி பார்க்குது அந்த யானை. பெருசாக இருக்கும் போல் நேரில் பார்க்கும்போது, ஃபோனில் பார்க்கும்போது குட்டியாக தான் தெரியுது.
How big she's making herself with the ears all.
இது எனக்கு தெரிஞ்சு மதர் நினைக்கிறேன் காய்ஸ், அதாவது அந்த யானையோட மதர் போல். பின்னாடியே யாராவது வராங்களா? இங்கே பாருங்க பார்க்குது, பார்த்துட்டு போகுது. அங்கே பாருங்க பின்னாடியே நம்ம குட்டி யானை வந்துச்சு. க்யூட்டாக இருக்குல்ல? இவங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம I like elephant போடுங்க காய்ஸ். அங்கே பாருங்க காய்ஸ், இவன் பெருசாக வருது காலத்துன்னு போடுங்க. பார்த்தா அவங்களோட அப்பா காய்ஸ். ஐயோ செம்ம பெருசாக இருக்குல்ல? அங்கே பாருங்க காய்ஸ், காண்டா மிருகம் ரொம்ப காண்டா பாக்குதே. அதாவது இங்கிலீஷில் ரைனோசரஸ். உங்களுக்கு ரைனோசரஸ் பிடிக்கும் நம்ம கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். இப்போ அங்கே நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நான் அனிமல் பார்க்கலாம் கைஸ். இது கிராஸ் பண்ண போகலாம் கைஸ், ரோட் கிராஸ் பண்ண போகிறாங்க. பாருங்க குட்டியை கா குட்டியை அப்படியே மறைச்சி வச்சுக்கின்னு போகுது. அது குட்டியை இந்த பக்கம் வர்ற மாதிரி வருது, அப்படி போகுது. ம் தூரத்தில் பார்க்க வந்து காண்டா மிருகம் மாதிரியே இல்லை கைஸ். இங்கே பாருங்க ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்குல்ல? உங்களுக்கும் அந்த இடத்துக்கு போனால் மறக்காம சவுத் ஆஃப்ரிக்கா போய் பாருங்கள். பாய்.